அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுகளில் 38வதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. விரைவாக எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் மேச ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ஸ்தானத்தில் குரு அமர்வது சிறப்பான பலனாக அமையும். மறைவு ஸ்தானத்தில் குரு பார்வை அமைவது உங்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். லாபஸ்தானத்தில் சனியுடன் ராசிநாதன் இணைவது போட்டிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்தபடி நல்ல வளம் பெறுவீர்கள். உங்களின் தேவைகளுக்கான வீட்டுப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு வீடு மனை வாங்கும் வாய்ப்புகள் அமையும். திருமண தடை நீங்கி பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். விளையாட்டுத் துறையில் நீங்கள் சாதனை செய்வீர்கள். பாதுகாப்பு துறையில் நல்ல நிலைகள் உருவாகும். திடீர் இடமாற்றம் உண்டாகும். சிலருக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில் சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியில் இருப்பீர்கள். அதிகமான அலைச்சல்களை குறைத்துக் கொள்வீர்கள். கால நேரமின்றி உழைப்புக்கு முக்கியம் தருவீர்கள். மேலதிகாரிகளிடம் இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்வீர்கள். கலைத்துறையில் தங்களின் மனம் போல் சில சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்வீர்கள். உங்களின் திடமான நம்பிக்கையும் விடாப்பிடியான முயற்சியும் உங்களை பல கட்டத்தில் மேன்மையடை செய்யும். சகோதர சகோதரி உறவு பலப்படும். தாயார் வீட்டு சொத்து பிரச்சனையை முடிவுக்கு வரும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். நண்பர்களின் சேர்க்கை மூலம் சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் பைரவர் வழிபாடு தொடர்ந்து செய்து வருவது நல்லது. 3 நல்லெண்ணெய் தீபமிட்டு வேண்டிக் கொள்ள சகல காரியங்களும் அனுகூலமாக அமையும். பிறரை விட மேலோங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ரிஷபராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு மேன்மை தரும் ஆண்டாக அமையும். தேவையற்ற தொடர்புகளை துண்டித்து விடுவீர்கள். ஆக்கபூர்வமான செயல்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் முடிந்தவரை அனுசரித்து செல்வீர்கள். கலைத்துறையினருக்கு நல்ல யோக காலமாக அமையும். வேகமாக வளரும் இந்த காலத்துக்கு தகுந்தபடி உங்களை மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். புத்துணர்வுடன் செயல்படுவீர்கள். உங்கள் ராசிநாதன் ஸ்தாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இதுவரை அடைய முடியாமல் போன எல்லா விடயங்களிலும் வளர்ச்சி பெற்று நலம் பெறுவீர்கள். தனாதிபதி லாபஸ்தானத்தில் நீட்சி பெற்று நிசபச யோக பலனை தருவதால் சாதாரண நிலையில் இருப்பவர் கூட எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த வீடு வாங்குதல், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குதல் என பல நன்மைகள் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு பிற்காலத்தில் நல்ல பலனை பெற்றுத்தரும். குரு பெயர்ச்சிக்கு பின்பு வேலை வாய்ப்பும் சொந்த தொழிலும் அமையப்பெறும். சீக்கிரம் திருமணம் அமையப்பெறுவதும் உண்டாகும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குழந்தைகள் கல்வி பலம் பெறுவர். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். சிலருக்கு மேலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்களின் வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறி வளம் பெறுவீர்கள். உடலை சரியாக பராமரித்து நலம் பெறுவீர்கள். பொருளாதார நிலை நன்கு உங்களுக்கு பயன்படும். உங்களுக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அல்லது வெற்றிலை மாலை சாற்றி தொடர்ந்து வேண்டிக் கொள்ள சகல நலன்களும் உண்டாகும்.
கனவுகளை நனவாக்கி விரைந்து செய்யப்படும் மிதுன ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தொழிற்ஸ்தானபதி குருவுடன் சூரியன் இணைந்திருப்பது, ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தில் அமைந்து சுகஸ்தானத்தை பார்ப்பது போன்ற காரணங்களால் எதிர்பாராத தனவரவும் நீண்ட நாள் வராத பணமும் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். லாபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால் சில நேரம் எதிர்பாராத சிறு தடைகள் வந்து உடனே மறையும். சுகஸ்தானத்தில் கேது அமர்வது சில நேரம் உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டி வரும். உங்களின் ராசிநாதனின் பார்வை கேது மீது படுவதால் தொழிலாளர்களின் பலம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்குடன் வேண்டுதல்களை பரிசோதனை செய்ய வேண்டி வரும். அமைதியான சூழ்நிலைகளை அதிகம் விரும்புவீர்கள். அதற்கான சில அமைதியான இடங்களை தேடி செல்வீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளும் பழைய தடைப்பட்ட விடயங்களும் கிடைக்கப்பெறும். புதிய திட்டங்களை செயற்படுத்தி தேவையான விடயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். மனித நேயமுள்ள பல காரியங்களை செய்து வளம் பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். கவலைகளை மறந்து சுதந்திரமாக செயற்படுவீர்கள். கடந்த கால நினைவுகளை மறக்க நினைத்து செயற்படுவீர்கள். துரித உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான சில உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல வலிமையை தரும். சிறு சிவந்த கோப்புக்கள் வளர்ந்து மன வருத்தத்தை தரும். சில நாட்களில் அதுவே தானாக மறைந்துவிடும். பொருளாதார நிலை நிறைவாக இருக்கும். உங்களது பணிகள் சிறப்பாக அமையும். உங்களுக்குரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் வாரகி அம்மன் மற்றும் காளி வழிபாடு செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர சகல காரியங்களில் நன்மையும் வெற்றியும் கிடைக்கும். திட்டமிடுதலை லட்சியமாக கொண்டு விளங்கும் கடகராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு அற்புத பலன்களை பெறுவீர்கள். உங்களின் ராசிநாதன் விரய ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களின் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும் இருந்து வரும். அட்டம சனியின் தாக்கம் குரு அருளால் சற்று குறையும். உங்களின் குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்து வந்தாலும் அதனால் பாதிப்பு அதிகம் இருக்காது. உங்களின் தொழிற்ஸ்தானத்தில் தனாதிபதி சூரியன் அமர்வதால் உங்களின் பல நாள் கனவாக காணப்பட்ட தொழிலை தொடங்கும் முயற்சி வெற்றியை தரும். உங்களுக்கு பல நாட்கள் எதிர்ப்புகளையும் தொல்லைகளையும் கொடுத்து வந்த எதிரி பல சிக்கல்களில் மாட்டி உங்களுக்கு தொல்லை கொடுப்பதை நிறுத்தி அவரின் வேலையை கவனிப்பார். உங்களின் முயற்சி ஸ்தானத்தில் கேது இருப்பதால் எடுத்த காரியத்தை விரைவில் நடத்தி தருவார். புதிய முயற்சி திட்டம் எதையும் ஆய்வு செய்யாமல் அவசர முடிவு எடுக்காதீர்கள். இதனால் நீங்கள் பண இழப்புக்கு ஆளாகலாம். முடிந்தளவு எங்காவது பணி செய்து வருவது நல்லது. கூட்டு தொழிலில் செய்வதில் அடிக்கடி கவனம் செலுத்துவது நல்லது. ஆன்லைன் மூலமான தொழில்களை தவிர்க்கவும். மதம் சார்ந்த பிரச்சனைகளை தலையிடுவதையும் தவிர்த்தது நல்லது. பொருளாதார நிலையில் மேன்மையடைவீர்கள். தேவைக்கு ஏற்ப பணவரவு இருக்கும். உங்களுக்குரிய பரிகாரம் சனிக்கிழமை ராகு காலத்தில் வைரவருக்கு 3 நல்லெண்ணெய் தீபமேற்றி எள் கலந்த உணவை மிருகத்துக்கு வைத்து வேண்டிக் கொள்ள சகல காரியங்களின் நன்மையே உண்டாகும். தைரியத்துக்கும் துணிச்சலுக்கும் முக்கியத்துவம் தரும் சிம்ம ராசியினரே, இந்த ஆண்டு ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதும் குரு பார்வை பெறுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களையும் ஏற்றத்தையும் தரும்.
வருமானம் அதிகரிக்கும் போது அதுபோல நட்சத்திர அந்தஸ்தில் விரயமும் அதிகரிக்கும் என்பதால் அனாவசியமான செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசியல் போட்டிகளில் வெற்றி காண்பீர்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் தானே வந்து சேரும். இதை செய்தாலும் அதற்கு தகுந்தபடி நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு செயற்பட்டு நல்ல பலன்களை பெறுவீர்கள். கலைத்துறையினர் அறிமுக வளர்ச்சி பெற்று அதன் மூலம் எல்லோர் மனதிலும் இடம் பிடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். எந்த தேவையற்ற சில விடயங்களிலும் கவனமாக இருக்கவும். குறிப்பாக பெண்கள் விடயத்தில் அணுகுமுறையில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களின் சேவை பாராட்டப்படும். குறிப்பிட்ட சில வேலைகளில் கவனம் செலுத்தி அதன் மூலம் வரும் வாய்ப்புகள் அமையும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வாகன வசதிகளையும் பெருக்கிக் கொள்வீர்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் அடிக்கடி அமையும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வெற்றிலை மாலை சாட்டி வெண்ணெய் வைத்து வேண்டிக் கொள்ள சகல காரியங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். வார்த்தை ஜாலத்தால் மற்றவரை எளிதில் கவரும் கன்னி ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு அடுத்து குரு பார்வை வருவது, ஆண்டு பிறப்பில் ராசிநாதன் நிசங்க பசங்க ஜாரோக பலனை தருவதும் உங்களின் கடந்த கால சோதனைகளிலிருந்து மீண்டும் நன்மை பெறுவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். கொடுத்த வேலையை சரியாக செய்து வளம் பெறுவீர்கள். பல ஆண்டுகளாக இருந்து வந்த சிக்கல்கள் விலகி படிப்படியாக நிம்மதியடைவீர்கள். தீர்க்கவே முடியாது என்ற கடன் கூட விரைவில் முடியும். கலைத்துறையினருக்கு நல்ல நிறுவனத்தின் மூலம் தொடர்புகள் வாய்ப்புகளும் நிகழ்ச்சிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். விளையாட்டுத்துறையினர் பலவித சவால்களில் ஏற்றம் பெற்று நற்பெயர் பெறுவீர்கள். கூட்டுத் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வரவுக்கு மீறிய செலவுகள் குறையும். அரசியலில் சில ராஜதந்திரமான யோசனைகளை சொல்லி உங்களின் பலத்தை நிரூபிப்பீர்கள். குறைந்த முதலீடுகள் மூலம் அதிக லாபம் பெறும் தொழில்களில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பணப்புழக்கம் இருக்கும். மாணவர்கள் உயர்கல்வி பயில வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அமையும். மருத்துவ கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களின் பொருளாதார நிலை சீராக என்றும் இருக்கும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் விஷ்ணு ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதும், வியாழக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்வதும் உங்களின் வாழ்க்கையை வளம் பெற செய்யும். மாற்றத்தை எப்போதும் எதிர்பார்க்கும் துலாம் ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதும் லாபாதிபதி சூரியன் உச்சம் பெற்று ராசியை குருவுடன் பார்ப்பதும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பல தடை முயற்சி செய்தும் வெளிநாடு செல்ல முடியாமல் இருந்த நிலை மாறி விரைவில் வெளிநாடு செல்வீர்கள்.
கடந்த காலத்தில் உடல்நலத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து உடல்நலம் தேறி ஆரோக்கியம் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு பலவித தடைகள் நீங்கி சுபீட்சம் பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையினருக்கும் சிலருக்கு அடிக்கடி வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். தனி கவனத்துடன் செயற்பட்டு எல்லா விதமான விடயங்களையும் சீராக செயல்படுவீர்கள். சாதிக்க நினைத்த தொடர் முயற்சிகளின் மூலம் சாதித்து காட்டுவீர்கள். வறியவர்களுக்கு உதவி செய்வீர்கள். முக்கியமான விடயத்தில் ஆலோசனை செய்து பின்பு முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய திட்டங்களுக்கு வடிவம் கொடுத்து செயற்பட தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு, நிலுவையில் இருந்து வந்த தடைகள் இனி நீங்கி நல்ல பலன்கள் இனி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பலருக்கு பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் நீங்கி மேன்மை பெறுவதற்கு பாரிய வாய்ப்புகள் அமையும். விளைநிலங்களின் வருமானம் பெருகும். தனித்திறமையுடன் செயல்படுவீர்கள். பணப்புழக்கம் இருக்கும். சிகிச்சை நிபுணர்களின் வருமானமும் பெருகும். மக்கள் மத்தியில் நற்பெயர் உண்டாகும். கடவுள் வழிபாடு மூலம் நல்ல முன்னேற்றம் தென்படும். பொருளாதார நிலை உங்களுக்கும் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் சுப்பிரமணியனுக்கு இழுப்பு எண்ணெய் தீபமிட்டு சிவப்பு நிற பூ வைத்து உங்களின் வேண்டுதலை சொல்லி வர சகல காரியங்களிலும் அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை வாழ்வதற்காக என்று உணர்ந்து செயற்படும் விருச்சிக ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு வரும் குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்கள் சூழ்நிலைகள் அனைத்தும் மாறும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல் உங்களின் உடல் நலத்தில் முன்னேற்றம் தென்படும். எளிதில் எதையும் ஜெயிக்கும் வல்லமையும் உருவாகுவதற்கு தகுந்த வலிமையும் பெறுவீர்கள். 10ஆம் பார்வையாக சனி பார்ப்பதால் இதுவரை தொழிலமைய பெறாதவர்களுக்கு நல்ல தொழிலமையும். சொன்னபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வழிமுறைகளை சிறப்பாக செயற்படுத்துவீர்கள். புதிய தொழில்நுட்ப பயிற்சிகளில் கலந்து கொண்டு புதிய விடயங்களை பற்றி ஆராய்ந்து அறிந்து கொள்வீர்கள். விளையாட்டுத் துறையினர் போட்டிகளில் சற்று முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறையினருக்கு பல வாய்ப்புகளும் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் அமையும். விவசாயத்தில் நல்ல மழை காரணமாக விளைச்சல்கள் அதிகரிக்கும். சாதனைகளை புரிந்து பாராட்டுதல்களை சிலர் பெறுவீர்கள். முக்கிய விருந்தினராக கலந்து கொள்வீர்கள். சகோதரர்கள் விடயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சாதுரியமாக பேசி எண்ணியதை விரைவில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். காலத்துக்கு தகுந்த சில மாற்றங்களை உருவாக்கி கொள்வீர்கள். காவல் பணியில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். சில சுற்றுலா சென்று வருவீர்கள். வாகனங்களில் செல்லும் போது அவசரமின்றி செல்வது நல்லது. தன தர்மங்கள் செய்து வர உங்களின் தொழில் அதிக லாபம் பெறுவீர்கள். பொது வாழ்வில் கடுமையான உழைத்து முன்னேறுவீர்கள். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 தொடக்கம் 6 மணி வரை ராகு காலத்தில் பைரவருக்கு 3 நல்லெண்ணெய் தீபம் தொடர்ந்து ஏற்றி வழிபட்டு வர சகல காரியங்களும் வெற்றியே தரும். வேற்றுமையின்றி பழகும் குணம் கொண்ட தனுசு ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் அமர்வது, மறைவு ஸ்தானங்களை பார்ப்பது உங்களின் வாழ்வில் சில தடைகளை நீக்கிக் கொள்ள வாய்ப்பாகும். சிலருக்கு பல ஆண்டு முயற்சியின் பின்னர் வெளிநாடு செல்லும் சூழ்நிலைகளும் அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் மறையும். கணவன் மனைவி வேற்றுமைகளில் நல்ல சூழ்நிலை அமையும். எதிர்கால நன்மைகளுக்காக பல தடைகளை சந்தித்து புதிய தொழில் ஒன்றை தேடி வந்த நீங்கள் நல்ல வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியலில் சிலருக்கு நல்ல ஆலோசகராக இருந்து வழிநடத்தும் வாய்ப்புகள் அமையும். முக்கியமான தொழில்நுட்பத்துறையில் பயிற்சி பெற்று அதன் மூலம் முன்னேற்றம் காண சந்தர்ப்பம் அமையும். உறுதியுடன் எந்த செயலையும் செய்து வருவீர்கள். உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள பெரிய தொழிலதிபர்களின் பழக்கம் உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலையை பெற்றுத்தரும். காரியத்தில் நல்ல அனுகூலம் உண்டாகும். தடைப்பட்டு நின்ற காரியம் செயல்பட தொடங்கும். கலைத்துறையினர் ஆர்வம் காரணமாக பல இடங்களில் பலரை சந்தித்து மேன்மை பெறுவீர்கள். இதன் மூலம் நல்ல அனுபவமும் தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்துக் கொள்வீர்கள். மாணவர்களின் கல்வி மேன்மை உண்டாகும். தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். அடிக்கடி வெளியூர் சென்று வருவீர்கள். குடும்ப சுமைகள் குறைந்து தேவைகள் நிறைவேறும். ஆசிரியர் பணியில் சிலருக்கு இடைஞ்சல்கள் மறையும். இனி திறமையுடன் சுதந்திரமாக செயற்படும் சூழ்நிலை உண்டாகும். பொருளாதார சீரான அமைப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் சுப்பிரமணியனுக்கு இழுப்பு எண்ணெய் தீபமிட்டு சிவப்பு நிற பூ வைத்து வழிபட்டு உங்களின் கோரிக்கையை சொல்லி வர அனைத்து காரியங்களும் சீராக நடக்கும். உறுதியுடன் எதையும் செயற்படுத்தி காட்டும் மகர ராசி வாசகர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு தொடக்கத்திலேயே குரு பார்வை வர இருப்பதால் குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களின் அனைத்து காரியங்களும் செயற்படத் தொடங்கும். சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெறவிருப்பதால் உங்களின் செல்வாக்கு உயரும். அரசியலில் ஏற்றம் பெறுவீர்கள். உங்களின் வெளிநாட்டு பயணம் விரைவில் உறுதி செய்யப்படும். கலைத்துறையினருக்கு முக்கிய ஒப்பந்தங்கள் மூலம் வருவாய் ஈட்டுவீர்கள். பொது வாழ்வில் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த முறையில் செயற்பாடு செய்து பாராட்டு பெறுவீர்கள். கனவுகளை செயல்படுத்த தேவையான உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை போட்டி, பொறாமை, வெறுப்பு போன்ற சில தொல்லைகள் இருந்தாலும் விரைவில் அதிலிருந்து வெளிப்படுவீர்கள். உங்களின் யோகாதிபதி மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுவதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நன்மையை தரும். பெண்களுக்கு கூட்டு தொழிலும் தையல் சம்பந்தமான கார்மெண்ட் தொழிலும் சிறப்பாக இருக்கும். வெளிநாடுகளிலிருந்து தெரிவிக்கப்பட்ட ஆடைகள் விற்பனை மூலம் நல்ல இலாபமும் பெறுவீர்கள். சகோதரர்களின் மூலம் சிலருக்கு சங்கடங்கள் வந்து மறையும். எதற்கும் தனிமையாக செயற்படுவதை விரும்பும் நீங்கள் பிறரின் ஆலோசனைகளை கேட்டு அதன் முக்கியத்துவத்துக்கு தகுந்தபடி நீங்களே முடிவெடுப்பு செய்வீர்கள். விளையாட்டுத் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சி பெறும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ராகு காலத்தில் பைரவருக்கு நீல நிற பூமாலை சாத்தி 3 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கொண்டு வர அனைத்து காரியங்களும் வெற்றியே தரும். திடமான நம்பிக்கையுடன் காரியத்தில் ஈடுபடும் கும்பராசினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ஜென்ம சனியாக அமர்வது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் சில காரியங்களை செயற்படுவதில் துணிச்சலும் உண்டாகும். எதையும் வரும் என்று காத்திருக்காமல் உடனே செயல்படுத்த தொடங்குவீர்கள். மகிழ்ச்சியான ஆண்டாக இருந்தாலும் கூட்டு தொழிலில் சிலர் கவனமாக இருப்பது நல்லது. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட பல சிக்கல்கள், சிரமங்கள் இன்று இனி முடிவுக்கு வரும். காரணமின்றி சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். பொது வாழ்வில் உங்களின் நல்ல செயல்கள் வெற்றியை தரும். யாரையும் நம்பிக்கொண்டிருக்காமல் உடனுக்குடன் செயல்பட தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, மேன்மையான சூழ்நிலைகள் உருவாகும். இதுவரை எதிரி போல பார்த்தவர் கூட நண்பராவர். கலைத்துறையினருக்கு சிறந்த ஒத்துழைப்பு கிடைக்கும். சில நேரம் பொறுமையுடன் காரியத்தை செயற்படுத்தி வளம் பெறுவீர்கள். மாணவர் கல்வியில் சிறந்து விளங்கி தேர்ச்சி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் மூலம் சிலருக்கு சில விடயத்தில் சங்கடங்கள் உண்டாகும். உங்களை ஏமாற்றி முன்பு பணம் பறித்து வந்தவருக்கு மோசமான பாதிப்பு ஏற்படும். அத்தோடு நீங்கள் கடமையை சரியாக செய்து வளம் பெறுவீர்கள். முதலீடு இல்லாத தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அறிவியல் பூர்வமான ஆராய்ச்சியில் புதிய விடயம் உங்களுக்கு நல்ல அனுபவமாக அமையும். கோபுர கலசம் போல மற்றவர்களிடம் தனித்துவமாக மின்னுவீர்கள். எதையும் சொல்லாமலே செய்து பயன்பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் சனிக்கும் நவக்கிரக செவ்வாய்க்கும் வேப்பெண்ணெய் தீபமிட்டு சிவப்பு வண்ண பூ வைத்து வேண்டிக் கொள்ள சகல காரியங்களும் அனுகூலமாக அமையும். பொறுமையுடன் எதையும் நிதானமாக செய்யும் மீன ராசியினரே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு குரு பெயர்ச்சிக்கு பின்பு நல்ல மாற்றம் உண்டாகும். கூட்டு தொழில் செய்து வருபவர்களுக்கு, வெளிநாட்டு தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். கடந்த காலத்தில் இருந்து வந்த பல தடைகள் நீங்கி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். விரய சனி காலம் என்பதால் எந்த வரவு செலவாக இருந்தாலும் இனி நேரடியாக உங்களின் பெயரில் செய்யாமல் வேறு நம்பிக்கையாளர்களின் பெயரில் செய்யவும். மனித நேயத்துடன் நடந்து கொண்டு பிறருக்கு உதவி செய்யும் உங்களின் பண்புகளால் பல தடைகள் உங்களை விட்டு விலகும். தோல்வி எதுவாக இருந்தாலும் அதை படிப்பினையாக கொண்டு செயல்படுவது உங்களுக்கு மேன்மையை தரும். வெற்றி என்பது தானாக வராது என்றாலும் உங்களின் மன உறுதி உங்களை வளம் பெற செய்யும். முக்கியமான சில பிறப்புகளின் சந்திப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பொது நல விடயங்களில் ஈடுபாடினை குறைத்து கொண்டாலும் அது சார்ந்த சிறந்த செயற்பாடுகளை நீங்கள் முன்னின்று நடத்த வேண்டி வரும். குறிப்பாக கோவில் காரியங்களில் உங்களின் பங்களிப்பு நற்பயனுள்ளதாக அமையும். கலைத்துறையினருக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். இசைக்கலைஞர்களின் எதிர்பார்ப்பு சிறப்பாக அமையும். முக்கியமான சில காரியங்களில் கவனமாக செயற்பட்டு நன்மை அடைவீர்கள். சுப விரயமான காலிமனை வாங்குவது, வீடு புதிதாக கட்டுவது உங்களின் தேவையற்ற விரயத்தை குறைக்க பயன்படும். எத்தனை இடர் வந்தபோதும் சிறிதும் கலங்காமல் எதையும் செயற்படுத்துவதில் நீங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள்.
பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் சனிக்கிழமை பைரவருக்கு ராகு காலத்தில் 5 நல்லெண்ணெய் தீபமிட்டு நீல நிற பூ வைத்து வேண்டிக் கொள்ள விரும்பியபடி சகல காரியங்களும் நன்மையே உண்டாகும். உங்கள் ராசிக்குரிய பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருக்குது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக அறிந்து கொண்டிருப்பீர்கள்.